சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது இரு பாதங்களிலும் நாம் கையாளக்கூடிய ஓர் எளிய ரகசிய தாந்திரீக பரிகாரங்கள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாம் வெளியே செல்வதற்கு முன்பதாக கண்ணுக்கு இடக்கூடிய மையை கொண்டு நமது இரு பாதங்களிலும் பொட்டிட்டு செல்வதால் தீய அதிர்வலைகள் நம்மை தீண்டாமல் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏதேனும் சுப காரியங்களோ அல்லது மங்கள நிகழ்வுகளோ தடையில்லாமல் நமக்கு வெற்றிகரமாக அமைவதற்கு அந்த சுப காரியங்களுக்கோ அல்லது மங்கள நிகழ்வுகளுக்கோ செல்வதற்கு முன்பதாக நமது இரு பாதங்களிலும் மஞ்சளை கொண்டு பொட்டியிட்டு அதற்கு பிறகு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏதேனும் ஒரு முக்கியமான வியாபார தொடர்பாகவோ அல்லது தொழில் தொடர்பாகவோ நாம் செல்வதற்கு முன்பதாக நமது இரு பாதங்களிலும் மருதாணியை கொண்டு பொட்டியிட்டு செல்வதால் அந்த காரியமானது நமக்கு வெற்றியாக அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் வெளியே செல்வதற்கு முன்பதாக நமது இரு பாதங்களிலும் நல்ல நறுமணம் மிக்க வாசனை திரவியங்களை கொண்டு நமது பாதங்களில் பொட்டியிட்டு செல்வதால் நல்ல அதிர்வலைகள் உண்டாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, மிக எளிமையான இந்த தாந்திரீக வழிமுறைகளில் நமது பாதங்களில் இடக்கூடிய பொட்டு என்று சொல்லக்கூடிய திலகத்தின் மூலியமாக நாம் இது போன்ற காரியங்களை நமக்கு சாதகமாக அமைத்து கொள்ளலாம் இறை அருளால் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளே லிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.